தொப்பையை குறைக்கிறது எப்படி? உடம்பு எடையை குறைச்சி ஸ்லிம்மாக மாறுவது எப்படி? உடல் பருமனால் ரொம்ப தொந்தரவு வருது, எப்படி இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம்? மூணு மாதத்துலேருந்து ஆறு மாத காலம் நேரம் இருக்கா உங்களுக்கு? அப்போ ஈஸியாக எடையை குறைச்சிடலாம். முப்பது நாளில் முப்பது கிலோ குறைக்கலாம், பத்து நாளில் அஞ்சு கிலோ, பத்து நாளில் ஏழு கிலோ, பத்து நாளில் பத்து கிலோ குறைக்கிறது, இதெல்லாம் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. விரத முறைகள் இருந்து, உண்ணாவிரதம் இருந்து, ஜூஸ் ஃபாஸ்டிங் இருந்து எடையை குறைக்கலாம். இன்னொரு மெத்தட் இருக்குது, நல்லா திருப்தியாக சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக நமக்கு தேவையானதை நாம் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு, சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே நாம் எடையை குறைக்கிறது, அப்படி ஒரு மெத்தட் இருக்குது. திடீர்னு எடை குறைக்கிற மெத்தட் இருக்குது, ரொம்ப நாள் எடுத்து எடை குறைக்கிற மெத்தடும் இருக்குது. ஸ்லோ ப்ராசஸில் எடை குறைச்சோம் அப்படின்னா லாங் டைம் நமக்கு எடை திரும்பவும் அதிகம் ஆகாது. திடீர்னு எடையை குறைச்சிங்கன்னா, உதாரணம் உண்ணாவிரதம் இருந்தோ அல்லது ஜூஸ் ஃபாஸ்டிங்கிலோ எடையை குறைச்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஜூஸ் ஃபாஸ்டிங்கில் இருக்க போகிறது இல்லை, வாழ்நாள் முழுவதும் நீங்கள் உண்ணாவிரதத்தில் இருக்க போகிறதும் இல்லை. மீண்டும் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சாப்பிட தான் போகிறீங்க. அப்போ திரும்ப எடை கூடிரும். அப்போ ஃபாஸ்டிங்லாம் இருக்கிறது நல்லது இல்லையா அப்படின்னா, உண்ணாவிரதம் எப்போ இருக்கலாம் அப்படின்னா, இந்த தொண்ணூறு நாட்கள் நீங்கள் எடுக்க போகிற டயட்டு முறைகளில் ஒரு ஐந்து நாட்கள் பத்து நாட்கள் அந்த மாதிரி இடைப்பட்ட நாட்கள் உண்ணாவிரதம் இருக்கலாம். உண்ணாவிரதம் மட்டுமே இருந்து நீங்கள் எடையை குறைச்சிட்டிங்க அப்படின்னா மீண்டும் சாப்பிடும்போது காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடுன்னு உணவு முறைகளை தேர்ந்தெடுத்து வாழ்நாள் முழுவதும் சாப்பிடத்தானே போகிறோம். அந்த நேரத்தில் எடைங்கிறது அதிகமாயிரும். சரி, உடல் பருமனை மூணு மாதத்துலையோ ஆறு மாதத்துலையோ எப்படி குறைக்கலாம்? முதல்ல உங்களுக்கு உடல் பருமன் ஏன் வந்துச்சுன்னு முடிவு பண்ணுங்க. சாப்பாட்டால் எடை கூடி இருந்துச்சா அப்போ தான் நான் இப்போ சொல்லக்கூடிய மெத்தட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பொருந்தும். ஹார்மோன் பேலன்ஸு அல்லது தைராய்டு அது மாதிரியான குறைபாடுகள் இருந்து யாருக்காவது எடை கூடி இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் பொருந்தாது. சில பேர் நேரம் தவறி சாப்பிட்ருப்பீங்க, அதனால எடை கூடியிருக்கும். சில பேர் நிறைய சாப்பிட்ருப்பீங்க, அதனால எடை கூடியிருக்கும். இரவு நேரம் அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கியிருப்பீங்க. சாப்பாடு செரிமானம் இல்லாமல் உடம்புல சத்து அசத்துக்களாக மாறுறதுல சிரமம் உருவாகி சீரண கோளாறுகள் உருவாகி மலச்சிக்கல் பிரச்சனைகள் இது மாதிரிலாம் யாருக்காவது இருந்திருந்தால் அவங்களுக்கு இதன் காரணமாக உடல் எடை அதிகரிச்சிருக்கும். இப்போ நான் சொன்ன காரணங்களால் உடல் எடை அதிகரித்தவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்ல போகிற மெத்தடு யூஸ் ஆகும். மற்ற வேறு வகையான காரணங்களால் சில பேருக்கு ஆப்ரேஷனால் உடல் எடை கூடும். சில மருந்துகள் எடுத்திருப்பாங்க, அந்த மருந்தின் காரணமாக இப்போ ஸ்டீராய்டெலாம் சில பேர் எடுப்பாங்க, ஹார்மோன் இன்ஜெக்ஷன் சில பேர் எடுப்பாங்க. சில பேர் குழந்தை பிறந்த பிறகு இந்த ஆப்ரேஷன் பண்ண காரணத்தினாலேயே சில பேர் வந்து உடல் எடை அதிகமாகி இருப்பாங்க.
இப்படி ஒவ்வொரு நபருக்கும் ஒரு ஒரு விதமான உடல் எடை பருமனுக்கான ஒரு காரணங்கள் இருக்குது. அப்போது சாப்பாட்டால் உண்டான இப்போ நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு சரி பண்ணிக்கலாம். மற்ற காரணங்கள்லாம் நம்ம கழிவு நீக்க பயிற்சிகள் எல்லாம் இருக்குது. இருபத்தி ஒரு நாட்கள் உடல் உள் உறுப்பு கழிவு நீக்க பயிற்சி, இலவச பயிற்சி, பதினாறு நாட்கள் கழிவு நீக்க பயிற்சி, இப்படிலாம் பயிற்சிகள் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஒன் பை ஒன்னாக நீங்கள் கற்றுக்குங்க. ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் பயிற்சிகள் நடக்குது. அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உடல் பருமன் உள்ளவங்க காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிற பழக்கத்தை உடனடியாக உருவாக்குங்க. சூரிய பகவானுக்கு அட்னன்ஸ் கொடுக்குற பழக்கத்தை உருவாக்குங்க. காலையில் எந்திரிச்சு சூரியன் முன்னே நின்னீங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களை ஸ்கேன் பண்ணி அட்னன்ஸ் எடுத்துக்குவார். அதே போல் மாலை நேரம் சூரியனினுடைய மறைவையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இப்படி சூரிய உதயம், சூரியன் மறைவு இரண்டையும் நீங்கள் சந்திக்க தயார் அப்படின்னா தான் உங்களை குணப்படுத்தவே முடியும், உடல் எடையை குறைக்க முடியும். இந்த ரெண்டு வேளை டெய்லி நீங்கள் செய்யணும். மூணு மாதம் அல்லது ஆறு மாதத்துக்கு தினசரி சூரிய உதயம் பார்க்க வேண்டும், சூரியன் மறைவு பார்க்க வேண்டும். இதுதான் முதல் கண்டிஷன். இதுக்கு நீங்கள் ஒத்து வர்றீங்களா? உங்களால் முடியுமா? முடியும்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க, பாருங்கள். நான் சொல்ல போகிறதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இல்லைங்க என்னாலெல்லாம் முடியாதுங்க அப்படிங்கிறவங்க இதோடவே ஸ்டாப் பண்ணிடலாம். நான் எப்பயுமே வந்து ஃபாலோ பண்ணால் பண்ணுங்க, பண்ணலைன்னா போங்க. விருப்பம் இருந்தால் பண்ணுங்க. நம்ம அதுதான் நம்ம எப்பயும் சொல்லுவோம். ஆர்வம் இல்லாமல் வீடியோவை பார்த்து அல்லது சும்மா ஏதோ பத்தோட பதினொன்று பத்தோட ஒன்று பார்த்து அப்படின்லாம் சும்மா உட்காந்து பார்க்கறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் பெருசாக வந்துட போகிறதும் கிடையாது. அதனால் உடனடியாக நீங்கள் மனசில் முடிவெடுங்க, ஃபாலோ பண்ணணும்னு. இதுதான் மொதல் கண்டிஷனுங்க. ரெண்டாவது கண்டிஷன், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். காலையில் ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணிங்கிற அந்த நேரத்தில் மட்டும் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. காலையில் உறங்கி எந்திரிச்சதுலேருந்து இரவு உறங்க போகிற வரைக்கும் நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வரணும். மாலை நேரம் ஏழு மணிக்கு பிறகு தண்ணியினுடைய அளவு குறைச்சிடணும். தேவைப்பட்டால் குடிக்கலாம், இல்லை குடிக்காமல் கூட குறைச்சிடுறது நல்லது. அந்த ஏழு மணி வரைக்குமே, ஏழு மணிக்கு பிறகு எட்டு ஒம்பது பத்து அந்த மாதிரி நேரத்தில் நம்ம தூங்குறதுக்கு போயிடுவோம். நீங்கள் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா, அதிகமாக தண்ணி குடிச்சிங்கன்னா நைட்டு பன்னெண்டரை ஒரு மணிக்கு திடீர்னு யூரின் வந்து நீங்கள் எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதனால உங்களுக்கு சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் இந்த ப்ராசஸில் வெற்றியாக முடியும். வாட்ரு வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எடுக்கணும். உங்களுடைய உடல் எடை எவ்வளவோ, இருபது கிலோ இருந்தீங்கன்னா அதில் ஒரு லிட்டர் தண்ணி, நீங்கள் இப்போ எண்பது கிலோன்னா நாலு லிட்டர் தண்ணி நீங்கள் எடுக்க வேண்டும். தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் குடிக்கணும். இந்த முடிவுக்கு நீங்கள் வரணும். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு. இரவு உணவை மாலை நேரம் ஆறரை மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டே ஆகணும். ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் அந்த டைமுக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்புறம் போக போக அந்த டைம் பழகி அந்த டைமுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பசிக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் ஏழு மணிக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறீங்க. ஏழு மணிக்கு முன்னாடி சாப்பிட்றணும். ரொம்ப மென்மையாக எளிதில் சரி செரிக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. வாட்ரு ஃபுட்டாக சாப்பிடுங்க. அதாவது ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி, தோசை இது மாதிரியான உணவுகளை ட்ரை ஐட்டம்ஸ். அதேபோல் சப்பாத்தி, நீங்கள் சாப்பிடக்கூடிய பூரி, இந்த மாதிரியெல்லாம் ட்ரை ஐட்டம்ஸ், ஆயில் ஐட்டம்ஸ் இது மட்டும் வேண்டாம். மற்றபடி சைவமோ அசைவமோ நீங்கள் என்ன வேணும் சாப்பிடுங்க. குறைச்சி சாப்பிடுங்க. பாதியாக குறைச்சிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடினுடைய அளவை பாதியாக குறைச்சிக்கோங்க. ஒரு வேளை இடையில பசி வந்தால் சாப்பிட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் கூட சாப்பிட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பிரித்து பிரித்து சாப்பிட்ற ஒரு பழக்கம்னு பேர். இப்போ காலையில் நீங்கள் சாப்பிட வேண்டிய டைம் வந்து எட்டு மணி. மதியம் நீங்கள் சாப்பிட வேண்டிய நேரம் ஒரு மணியிலிருந்து மூணு மணிக்குள்ளே சாப்பிடணும். நைட்டுக்கு சாப்பிட வேண்டியது நிச்சயமாக ஆறரை டு ஏழு தான். இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே தான் சாப்பிடணும். ஏழை தாண்டக்கூடாது. ஆறரைக்கு முன்னாடி சாப்பிடவும் கூடாது. ஆறரை டு கரெக்டாக ஆறரைக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சோம் நைட்டுலாம் சாப்பாடு கிடையாது. நைட்டுக்கு பசிக்குது என்ன செய்யலாம்? கொய்யாக்கா திடீர்னு ஒரு பத்து மணிக்கோ பத்தே ஆளுக்கோ பசிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு புது முறையாக நீங்கள் பழகிட்டீங்க. இரவு எட்டு ஒம்போதுக்கெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் தூங்கி பழகிட்டீங்க அப்படிங்கிற போது இது ஒரு புது முறை. அப்போ நைட்டு பத்து மணிக்கெல்லாம் பசிக்குதுன்னா என்ன செய்யலாம்? இப்போது கொஞ்சம் ஆப்பிள் வாங்கி வச்சுக்கோங்க, அல்லது கொஞ்சம் கொய்யாக்காய் வாங்கி வச்சுக்கோங்க, பேரிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க, வேறு எதுவும் ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஃப்ரூட்ஸை வாங்கி வச்சுக்கோங்க, அல்லது சத்து மாவு கஞ்சி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பசிக்கும் போது உடனே குடிச்சுக்கலாம். பசிக்கும் போது இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுக்கலாம். மேனேஜ் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். நைட்டு திடீர்னு பசி வந்தால் பசியில் உறக்கம் கூட வராமல் போகலாம். மேனேஜ் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மேனேஜுக்காகத்தான் சொல்கிறேன். ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்புறம் பழகிடும். மதிய உணவு அப்படிங்கிறது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி எடுத்துங்க. பட்டினி கிடக்காதீங்க. சாப்பாடு குறைச்சி எடுத்து பசிக்குது அப்படின்னா இப்போ ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்க, திடீர்னு பசிக்குன்னா மூன்றரை மணிக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. பிரித்து பிரித்து சாப்பிட்லாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு உங்கள் சாப்பாடு மிக குறைஞ்சது ஒரு அரை கிலோ, ஒரு கிலோ வரைக்கும் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதாவது அதிகபட்சமாக சொல்கிறேன். இதுக்கு மேலே அதாவது சாப்பாடே வேலையாக பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ஒரு நாளைக்கு நாலு கிலோ அஞ்சு கிலோ சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. உங்கள் ஒரு இட்லியினுடைய அளவுங்கிறது ஒரு எழுபது கிராம் வரும். அப்போ ரெண்டு இட்லி சட்னி எல்லாம் சேர்த்தாக்க ஒரு இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ அந்த அளவுக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். மதியம் பிரியாணி சாப்பிட்டீங்க அல்லது ஹோட்டலில் சைவ சாப்பாடெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நானூற்றி ஐம்பது கிராம்லேருந்து ஐநூறு கிலோ வரும். அரை பிளேட்டு பிரியாணிங்கிறது அரை கிலோ. இப்படி தான் உணவினுடைய அளவு இருக்குது பாருங்கள். இந்த அளவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிழக்க பார்த்து திரும்பி உக்காந்து மெதுவாக மென்று அரைச்சி ரசித்து ருசித்து பொறுமையாக மெதுவாக அமைதியாக நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன வேணும் சாப்பிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உணவு முறைகள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. சைவம் அசைவம் எது வேணும் சாப்பிடுங்க. நான் சொன்ன மெத்தட்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக மூணுலேருந்து ஆறு மாதம் சரியாக போகும். உங்கள் எடை சீராக குறைஞ்சு உங்களுக்கு அளவு அறுபது கிலோ, ஐம்பது கிலோ, ஐம்பத்தி அஞ்சு கிலோ, உங்களுக்கு எத்தனை எத்தனை கிலோ வேணாலும் இந்த மெத்தட் தான், இது ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இது வந்து சாப்பாட்டு மூலமாகவே எடையை குறைக்கிறது. சாப்பிட்டுக்கிட்டு மற்ற டயட் சிஸ்டம்லாம் இருக்குது, நேச்சுரல் மெத்தட்ஸ்லாம் இருக்குது. உடனுக்குடனே எடையை குறைச்சிக்கலாம். இன்னும் சமையல் உணவு, இயற்கை உணவு ரெண்டும் கொடுத்து எடை குறைக்கிற மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் சில பேர் வேறு வேறு டிசீஸோட எடை அதிகமாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தடு உதவாது. இப்போ நான் சொன்ன மெத்தடு தைராய்டு இருக்கும், தொப்பை இருக்கும். சில பேருக்கு வந்து சக்கரை வியாதி இருக்கும், தொப்பை இருக்கும். பிபி இருக்கும், தொப்பை இருக்கும். வேறு வேறு பிரச்சனைகளோட உடல் பருமன் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற மெத்தடு செட்டே ஆகாது. அவங்கெல்லாம் வந்து கழிவு நீக்க பயிற்சிகளுக்கு வாங்க. பயிற்சிகளுக்கு வந்து முறைப்படி பயிற்சி எடுங்க. நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இது உடல் பருமன் உள்ள உடல் பருமன் மட்டும்தான் பிரச்சனையா, இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. கர்ப்பப்பை பிரச்சனையால் சில பேருக்கு உடல் பருமன் வரும், பிசிஓடி பிசிஓஎஸ்ஆல் வரும். இன்னும் சில பேருக்கு ட்ராவல்னால வரும். இன்னும் சில பேருக்கு ஏன் உடல் பருமன் வருதுன்னே தெரியாது. இன்னும் சில பேர் சாப்பிடாம தான் இருப்பாங்க, ஆனாலும் உண்ணா ஒரு உண்ணாவிரதத்தில் போய் இருந்தாலுமே கூட அவங்களுக்கு உடல் எடை குறையவே குறையாது. அப்படிலாம் நபர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்களாக இருந்தால் உங்களுக்கு முறைப்படி கன்சல்டிங் வேணும். முறைப்படி உங்களுக்கான உணவு திட்டம் வந்து வடிவமைச்சு தரப்பட வேண்டும். முதல்ல கழிவு நீக்க பயிற்சி வேண்டும். உடல் உள் உறுப்புகளில் நிறைய டாக்ஸின் டெபாசிட் ஆகிருக்கும். அந்த டாக்ஸின் எல்லாமே வந்து டீடாக்ஸ் பண்ணணும், எல்லாத்தையும் வந்து ரிமூவல் பண்ணணும். கல்லீரல்லேருந்து, உங்களோட பித்தப்பையிலிருந்து, உள் உறுப்புகள் சிறுகுடல், பெருகுடல், மண்ணீரல், உங்களுடைய ஹிருதயம், லங்ஸு, கிட்னி எல்லாமே க்ளீன் பண்ணணும். பிளட்டு, ஸ்கின்னுக்கு கீழே உள்ள கொழுப்பு லேயர்ஸ் எல்லாமே, தசை நார்கள் எல்லாம் தூய்மை செய்யணும். ரத்தத்தை தூய்மை செய்யணும். இந்த தூய்மை செய்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் உங்களுடைய லைஃப் சேஞ்சிங் டயட்டு கொடுத்து உங்களுக்கான உணவு முறைகளை வடிவமைச்சு கொடுத்து உங்களை சரி பண்ண முடியும். Level one, level two, level three அப்படின்னு ப்ரோக்ராம் இருக்குது. அது ஆன்லைன்லேயோ நேரடியாகவோ கலந்துக்கோங்க. ஜாயின் பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுங்கள். இன்னும் இயல்பாக உடல் பருமன் இருக்கவங்களும் கூட சில பேருக்கு ஒரு மானிட்டரிங் தேவை, ஒரு மென்டார் தேவை, கூடவே இருந்து பயிற்சிகள் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சா நீங்களும் பயிற்சிகளில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் கூடவே இருந்து எடையை குறைச்சி உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான வழிமுறையை காண்பிச்சு கொடுப்போம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, நன்மைகள் உங்களுக்கு நடக்கட்டும். உணவில் ரொம்ப கட்டுப்பாட்டில் இருக்க நான் சொல்லலை, உணவை குறைச்சி சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க.